மாப்ள போயிட்டு வர எவ்வளோ நேரம் ஆகும்?
சொல்லு மாப்ள. போயிட்டு வர எப்படியும் சீக்கிரம் வந்துடலாம்னு நினைக்கிறேன் மாப்ள.
அப்போ ஓகே, எனக்கு பத்து மணிக்குள்ள வந்தா போதும்.
உனக்கு உன் பிரச்சனை.
வீராட்டே, பொருளை கொண்டு வந்துட்டேன். என்ன வெயிட்டு!
என்னது பொருளா?
ஏமாண்டி, நேர் வழியில் மலை ஏறினா தான் பெட்டியை தூக்கிட்டு வரும்போது ஃபாரஸ்ட்டுக்காரங்க பார்த்தாங்கன்னா மாட்டிப்போன்னு பின்பக்கமாக போகலாம் நான் பிளான் போட்டிருக்கேன். நீ என்னடானா மற்றவங்களுக்கு டவுட் வர மாதிரி இவ்வளோ பெரிய பேக் தூக்கிட்டு வந்திருக்கியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
டேய், மலை ஏறதுனால நைட்டு ஜெயின் படம் போட்டு பார்த்தேன். அதில் மலை ஏறும்போது மேப்பு, கயிறு இதெல்லாம் எடுத்து போனாங்க. அதனால தான் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
சரி வா போகலாம்.
இனிமே இதை நீ தான் தூக்கணும்.
எது?
ஜாக்கிரதை.
நீ எடுத்துட்டு வருவ, நான் தூக்கணும்.
நீ தூக்குவேன்னு தான் நான் எடுத்து வந்தேன்.
வா பாண்டி போகலாம்.
வாடி. இவன் எதுக்கு இந்த பக்கம் வரான்?
வண்டி வேற ரிப்பாயி போச்சு, நடக்க விட்டாங்களே.
டேய் மாப்ள, அஞ்சு வீட்டுக்காரர் வராரா?
ஆமா, என்னடா பேக்கும் கைமா ஊரை காலி பண்ணி கிளம்பிட்டீங்களா?
அவ்வளோ ஆசை உனக்கு?
ஏ மாப்ள, அஞ்சு வீட்டுக்காரர் நம்ம நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ஆமாம் மாப்பிள்ள, கரெக்டு.
அவரே நம்ம கூட கூட்டு போயிடுவோம். ஆ
அந்த பத்து பெட்டியை தூக்குறதுக்கு ஆள் வேணும்.
ஆ
ஆ
கூட்டி போயிடுவோம்.
ஏய், ஒரு பெரிய மனுஷன் கேட்டுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம குசு குசுன்னு பேசிட்டு இருக்கேன்.
கரெக்ட்.
என்ன பேசுறிய?
நாங்கள் கேள்விப்பட்டது என்னன்னு தெரிஞ்சு உங்கள் மனசு கஷ்டப்படும்.
நீ என்ன கேள்விப்பட்ட, நான் ஏன் வருத்தப்படணும்?
அதெல்லாம் எங்களாலேயே தாங்கிக்க முடியல, நீங்கள் எப்படி தாங்கிக்க முடியும்?
என்னடா கேள்விப்பட்ட, அதை சொல்லு.
இல்லை இல்லை சொல்ல மாட்டேன்.
ஏய், என்னன்னு சொல்லிட்டு அப்புறமா ஃபீல் பண்ணிட்டா.
ஊருக்குள்ள உங்களை பற்றி என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா?
என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா?
அஞ்சு வீட்டுக்காரரு அஞ்சு வீடு வச்சிருக்காரு, குடும்பத்தை நல்லா வச்சிருக்காரு, நல்லவர் வல்லவர் அப்படின்னு பேசத்தாடா செய்வாங்க.
அதெல்லாம் அப்படி இல்லை அஞ்சு வீட்டுக்காரு, உங்களுக்கு கல்யாணமாகி பத்து வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை குட்டி இல்லை.
ஆமா ஆமா.
அஞ்சு வீட்டுக்காரர் ஆம்பளம் தானான்னு எல்லாம் பேசிக்கிறாங்க.
ஆம்பளை தானே ஃபீல் பண்றாங்க.
ம்
ஐயா, அதை ஏன்டா இவன் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கான்? ஊருக்குள்ள அப்படியே பேசுறானுவே.
ஆமா அஞ்சு வீட்டுக்காரு, அதான் உங்களுக்கு ஒரு அவமானம்னா அதெல்லாம் எங்களுக்கு வந்த மாதிரி. அதனால நாங்களாம் சேர்ந்து அண்ணி மேல
அவசரப்படாத. ஒரு டயலாக் பேசும்போது குறுக்க வந்தீங்கன்னா அது டபுள் மீனிங் ஆயிடும். அதனால ஃப்ளோல போயிட்டு இருக்கும்போது விட்டுறணும், சரியா? நீ கண்டினியூ மாப்ள.
அண்ணி மேலையும் உங்க மேலையும் ஏற்பட்டிருக்கிற கலங்கத்தை போக்கலாம்னு முடிவு பண்ணி ஜோசியர்கிட்ட கேட்டோம்.
ம் ம்
அவர்தான் அந்த காட்டுல புத்திர பாக்கியம் தர மூலிகை செடி இருக்குன்னு சொன்னாரு. அதை சாப்பிட்ட ஒரே மாசத்துல புத்திர பாக்கியம் கிடைக்கும்னு சொன்னாரு.
எனக்காடா
ஆமா
ஆ
அதான் நாங்களா சேர்ந்து உங்களுக்காக மூலிகை செடி கொண்டு வரலான்னு போறோம்.
புடுங்க போறோம்.
இந்த காலத்துல இப்படி ஒரு ஆட்களாடா?
ஆமா,
ஆமா.
இதை கேட்கும் போது என் முடியெல்லாம் அந்த பாருங்கடா புல்லரிச்சு நிக்குதுடா.
இதை புடுங்குமா?
ஆமா அஞ்சு வீட்டுக்காரு.
டேய் பாண்டி, எனக்காக மூலிகை எடுக்க காட்டுக்கு போறீங்களடா,
ஆ
ம்
உங்க பயணத்துல நானும் பங்கு பெறலாமாடா?
அச்சோ அஞ்சு வீட்டுக்காரு, உங்களுக்கு ஏன் சிரமம், நாங்க பாத்துக்கிறோம்.
இல்லடா கண்ணா, நானும் வர்றேன்டா, நானும் வர்றேன்டா.
அஞ்சு வீட்டுக்காரு அண்ணிட்டு ஒரு வார்த்தை.
டேய், ஒருத்தனே கேட்க வேண்டாம், வாங்கடா
தெர்றா
சரி சரி போ.
வாங்கடா.
வர நல்லா போ போ போ.
மூலிகை தேடி எடுத்து வந்து அண்ணிய முழுக வாக்குற மாதிரிடா.
வண்டி நிறுத்துப்பா.
என்னப்பா?
வாயா.
ஆ வரேன்.
என்னப்பா அருவிக்கு போறேன்ட்டு இங்கேயே இறங்கிட்ட?
ஒன்றும் இல்லை, இந்த ஐம்பதாயிரத்துக்கு சாப்பிட்றதுக்கு தான் வாங்கிக்கங்க. முடியா? என்ன ஏதோ குழந்தை அழுவுற சத்தம் கேக்குது?
நான் தான்.
ஏன்பா?
அது ஒன்றும் இல்லை, அந்த சொட்டத்தலை பேர் என்ன?
உத்தம.
ஆ, அந்த உத்தம மாநாட மயிலாட கூட்டு போகும்போதெல்லாம் சிங்கிள் டீ வாங்கி தந்தது இல்ல. ஆனா நீ சிங்கிள் பைசா மீறாம எங்களுக்கு வாங்கி தரியே. நீ சிங்கிள் தலைவன். இன்னிலிருந்து எங்களுக்கு நீ புது தலைவன். புது தலைவா, புது தலைவா, புது தலைவா.
வாங்க வாங்க, என்ன சாப்பிடுறீங்க? டீயா காஃபியா?
சாப்பிடுறது ஒண்ணு வேணாம், மொத்தமா பார்சல் கட்டு.
பார்சலா?
எனக்கு முறுக்கு வேணும்.
ஆ, இந்தா இந்தா.
எனக்கு அந்த சிப்ஸ் கொடு.
எனக்கு பிஸ்கட்.
எனக்கு பண்ணு.
எடுக்கிறேன், அவசரப்படாதீங்க.
அல்ல அள்ளி போடு.
எல்லாத்தையும் எடு.
இந்த போறேங்க போறேங்க, இருங்க.
எடு எடு.
போடு போடு அந்த பிரெட் எடு.
எடு போடு.
அட அட.
ஆ, எடு எடு.
ஏங்க ஏங்க இருங்க, எடுத்து போறேங்க கொஞ்சம்.
அப்படியே கிரீம் பிஸ்கட் எடுத்து எடுத்து.
நீ கொஞ்சம் உதவி பண்ணு, எடுத்து போடு.
இந்த சாக்லேட் பாக்கெட் எடுப்பா. கள்ளப்படாச்சா? பருப்பி நாலு பேக்கெட் போடு போடுல.
அதான் மறைச்சு வச்சிருந்தா
கொஞ்சம் வேகமா எடுப்பா.
எடு எடு.
அது என்ன மறைச்சு வைக்கிறா?
அது எக்ஸ்பீரி ஆனதுங்க.
எக்ஸ்பீரி ஆச்சுன்னா எக்ஸ்ட்ரா காசு கேளு. அது ஏன் மறைச்சு வைக்கிறா?
அப்புறம் உங்க இஷ்டம்.
ஏதோ காஸ்ட்லி ஐட்டம் இருக்குது. இருக்கு. விடு, எடுத்து போடு, எடுத்து போடு, சீக்கிரம்.
யாருகிட்ட?
மொத்தம் எவ்வளவு ஆச்சு?
மொத்தம் நாற்பத்தொன்பதாயிரத்தி அறுநூறு ரூபா.
இந்த அப்படி சில்லறைய டிப்ஸா வச்சுக்க.
நானூறு ரூபா சில்லறை இல்லையா?
மாப்பிள, மலைக்கு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி போறல, அங்க சூடாயிரல, பிரிச்சு வாங்கி போயிடலாமா?
இது நல்ல ஐடியா.
அதெல்லாம் தர முடியாது.
அட விடுறோம், கார்ல கரண்ட் வேற இல்ல.
இது நல்ல ஐடியா.
சரி வா,
நான் போலாம்.
ஏய், இதெல்லாம் வண்டியில எங்கடா வைக்க போறீங்க?
வண்டியில வச்சுக்கிறேன் தலைவரே.
முன்னாடியே காலி பண்ணணும் தலைவரே.
புது தலைவா, கவலைப்படாத தலைவா, நான் தொங்கின்னு வரேன். புலிக்க பூட்டா, கோயிலுக்கே கேட்டா, உத்தம ஆளுங்க வர காருக்கே தடையா, அடிச்சு தூக்குங்க தலைவா கேட்டா.
ஏய் நிறுத்துடா. தலைவர் பேரை கெடுக்கிற மாதிரி எதுவும் பண்ணாம போய் கையெழுத்த போட்டு வா.
சரி, எனக்கு போட தெரியாது, நீ வாடா.
என்ன போலீஸ்? உத்தம உத்தமனோட ஆளுங்க கோயிலுக்கு போறான்னு தெரிஞ்சு கேட்டை லாக் பண்ணிருக்கேன், ஓபன் பண்ணு.
உங்களை போல கட்சி ஆளுங்களால தான் உத்தம மாதிரி நல்லவங்களுக்கு கெட்ட பேர் வருது.
என்ன நம்ம தலைவர் இவனை கூட நம்ப வச்சிருக்கிறாருண்ணே.
இவனை மட்டுமா நம்ப வச்சிருக்கான், ஊரே நம்ப வச்சிருக்கான்.
யோ, வண்டியில என்ன இருக்குன்னு செக் பண்ணியா?
சரிங்க சார்.
நமக்கே பத்தாது, இவன் ஏதாவது எடுத்துட்டு போறான்.
அப்பா, சிப்ஸ் எல்லாம் நச்சுக்காதப்பா.
சார், வண்டிக்குள்ள ஒரே சிப்ஸ் பாக்கெட்டா இருக்கு சார்.
அனுப்பிடு அனுப்பிடு.
கையெழுத்து போட்டாச்சுல, ஏறு.
ஆ போலாம் போ. ம்.
என்ன மிஸ் கால் கொடுத்தோன்னே தலைவர் கால் பண்ணிட்டாரு. வண்டி நிறுத்துப்பா.
ஏன்டா மிஸ் கால் கொடுக்குற?
போன்ல பேலன்ஸ் இல்ல, உடனே நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி விடுங்க.
ரீசார்ஜ் பண்ற வேலையா என் வேலை? ஏன்டா போகும்போது என்னடா ஐம்பதாயிரம் ரூபா வாங்கிட்டு போனீங்க?
தலைவரே, அது வழிச்செலவுக்கே பத்தல.
என்னது ஐம்பதாயிரம் ரூபா பத்தலையா?
ஆமா, ஒரு நூத்தம்பது ரூபாய்க்கு நெட் பேக் போட்டு விடுங்க.
ஏய், இப்போ எதுக்குடா ரீசார்ஜ் பண்ணணும்?
தலைவரே, உங்களுக்கு விவரமே பத்தல. ஆப்ஸை யூஸ் பண்ணி ரூபா நோட்டை வச்சாலே தலைவரெல்லாம் பேசுறாங்க. இந்த பொட்டியை கண்டுபிடிச்சதா என்ன?
ஷோடே, இதை பாருடா, நாம வச்சிருக்கிறதெல்லாம் பொட்டிங்கடா. கனிம வளங்கிறது பூமிக்குள்ள இருக்கிறது. ஆப்ஸ் வழியெல்லாம் அந்த கனிம வளத்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுடா. ஐயோ, இந்த மாதிரி தாண்டா ஆப்ஸ் அது இதுன்னு சொல்லி ஆப்படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வெட்டியா பேசிக்கிட்டு இருக்கிறத விட்டுவிட்டு சட்டுப்புட்டுன்னு போய் பொட்டியை தேடுற வழியை பாருங்க. நான் ரீசார்ஜ் பண்ணி தொலைக்கிறேன். வை.
சரிங்க தலைவரே.
ஏய், மூலிகையை தேடி வரேன்னு தானடா சொன்னீங்க. இங்க வந்து பார்த்தா வேற எதையோ தேடுற மாதிரி தெரியுது.
மூலிகையா? என்ன மூலிகை?
என்ன மூலிகையா?
ஆமா.
ஏய், என்னடா இவன் இப்படி கேட்கான்? ஏ, அதான்டா மூலிகை குழந்தை அப்படின்னு ஏதோ சொன்னீங்களே.
அஞ்சு வீட்டுக்காரு, இதுக்கெல்லாம் போய் மூலிகை இருக்குன்னு சொன்னா நம்பிடுறதா? அதுக்கெல்லாம் நல்லா டாக்டரா பார்க்கணும்.
அஞ்சு வீட்டுக்கார, உங்களுக்கு விவரம் பத்தல.
ஆமா.
ஏய், விவரம் பத்தாதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்குல என்ன கூட்டுந்தியே?
அதுக்குதான். ம்.
ஏய்,
எங்களுக்கு பொழுது போகணும்ல, அதான்.
ஏடா பொழுது போறதுக்கு நான் என்ன ஃபிகரா? என்ன கூட்டு வந்திருக்கீங்க? வெக்கமா இல்லடா உங்களுக்கு? ஏன்டா உங்களை மாதிரி நான் வெட்டி போய் கிடையாடா. அஞ்சு வீடு வாடகை வெயிட்டிங், என்னுடைய அன்னலட்சுமி வெயிட்டிங்டா. வீட்டுக்கு போடுடா.
ஓ, யார் வேணானுங்க? நீ வேற.
டேய்
மாப்பிள, நீ வா போலாம்.
நானாடா போக மாட்டேன்னு சொன்னேன்.
வேற நீ வெயிட்டிங் லிஸ்ட் தான்.
வழி தெரியாதுடா.
வா பாண்டி.
டேய் ராஜா, டேய் டேய் டேய், இது யாரு? ஹலோ, எங்க இருக்குன்னு எனக்கே தெரியலையே.
அஞ்சுட்டுக்காரர் எங்க இருக்கீங்க?
என்ன விஷயம்பா?
இல்ல, ரெண்டு மாசம் வாடகை ரெடியா இருக்கு, வந்தீங்கன்னா உடனே வாங்கிட்டு போலாம்.
அப்படியா? இப்போ நிலைமை சரியில்லை, நீ பத்திரமா வச்சுக்க, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
வந்தீங்கன்னா உங்க வரவுல வரும், இல்லைன்னா என் செலவுல வரும்.
இவ்வளவு ஸ்ட்ரிக்டாவோட பேசுவாங்க ஒரு அவசரம் இல்ல.
அதெல்லாம் தெரியாது. ஒயின் ஷாப்ல ஆகிற செலவெல்லாம் நாம முடிவு பண்றதில்ல, அது உள்ள போற சரக்கு முடிவு பண்றது.
அப்படிலாம் சொல்லாத ராஜா. கட்டாய் போச்சு. என்ன டாஸ்மாக் டச் பண்ணிட்டு வச்சுட்டான். ஐயோ, வாடகை கேட்டு போகும்போதெல்லாம் தரல, இப்ப சிச்சுவேஷன் தெரியாத நேரத்துல வந்து தர்றேங்க. நான் என்ன பண்ண? டேய் கருப்பு, ரெண்டு மாசம் வாடகைடா, வீட்டுக்கு போற வழியே சொல்லுங்கடா.
இந்த காட்டுல புலி சிங்கெல்லாம் வருவோம், ரொம்ப டேஞ்சரான ஏரியான்னு பேசிக்கிறாங்க, சீக்கிரம் வந்துரு.
புலி சிங்கமா? டேய் என்னடா சொல்றீங்க?
இப்பதான் யானை போட்ட சாணியை பார்த்தேன்.
யானை போட்ட சாணியையா? ஐயோ, காலுக்கு கீழே கிடக்குது.
அன்னலட்சுமி அண்ணி அனாதை ஆகணும்னா அங்கேயே இரு.
எது அன்னலட்சுமி அனாதையா? டேய் நானும் வரேன்டா, டேய் நானும் வரேன், நானும் வரேன்.
மாப்பிள, அருவில தண்ணி
நில்லுங்கடா, நில்லுங்கடா. டேய் டேய் விராட்டு, டேய் பாண்டி, டேய் தங்கம், ஐயா கருப்பு, ஐயா ராசா, நில்லுங்கடா. டேய்
ஆ.
ஐயா ஐயா டேய், எனக்கு மூலிகை கூட வேண்டாம்டா.
ம்
எங்க போறீங்கன்னு சொல்லுங்க, அப்படியே ஃபாலோ பண்றடா.
அருவிக்கு போறோம்.
அட அறிவு கெட்ட பையா, குளிக்கிறதா இருந்தா வீட்டுல குளிக்க வேண்டியதா, அருவிக்கு ஏன்டா வந்தீங்க?
அட லூசு, அருவி பக்கத்துல உத்தமனோட பிளாக் பண்ணி நூறு கோடி இருக்கு,
ஆ
இருக்கு.
அதை தேடி எடுக்க போறோம்.
சாய்
ஏண்டா அறிவு கெட்டவனே, எவனோ ஒரு அறிவு கெட்டவன் சொன்னாங்கிறதுக்காக அருவியில நூறு கோடி வருங்கிறிய, அருவியில தண்ணி தானே வரும், அறிவு குழுந்துகளா?
என்ன ஸ்டக் ஆயிடுச்சு?
அதுவும் இல்லாம அருவி இங்கதான் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அஞ்சு வீட்டுக்காரே இப்படி வாங்க, நல்லா காது கொடுத்து கேளுங்க.
ஆ காதை கொடுத்துட்டா நான் எப்படிடா கேட்க முடியும்?
ஆரம்பிச்சிட்டேன்.
காமெடி.
ஆமா,
அருவியில தண்ணி கொட்டுற சவுண்டு கேக்குதா?
கேக்குதா?
அதை வச்சுதான் போயிட்டு இருக்கோம். கம்முன்னு வாங்க.
அப்ப அருவி இங்கதான் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
ஒழுங்கா சத்தம் போடாம வா.
ஆமா.
சரி போங்க போங்க.
என்னடா இது? டேய், அருவிக்கு போற வழியில கேட்டை போட்டு வச்சிருக்கானுங்க, பிச்சை எறிங்கடா.
ஆ ஓகே புது தலைவா.
ஏய் கல்ல தோடுறா.
நூறு கோடி
ம் போட்டு போட்டு தூக்கி போட்டு தூக்கி போடு, அந்த பக்கம் போடு.
தூக்குடா.
போடுறேன் இந்த பக்கம்
போலாம் போ.
போலாம் ரைட். என் சிப்ஸ் எல்லாம் யாரும் எடுக்கல.
ஃபிங்கர்ல இருடா நீ.